இந்த நிகழ்வினுடைய தலைவர் தோழர் செந்தில்நாதன் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கூடங்குளம் அணுஉலை போராட்டத்திலே கடந்த 3 ஆண்டுகளாக போராட்ட குழுவில் இணைந்து செயல்பட்டு வருகிறேன். ஆனாலும் கூட எனக்கு சொந்த ஊர் கூடங்குளம் கிடையாது. எனக்கு சொந்த ஊர் ஈரோடு. ஈரோடு பக்கம் சென்னிமலை. தோழர் உமர்கையான் சொன்னது போல சென்னிமலை என்று சொல்லும் பொழுது எங்கள் ஊருக்கு தென்பகுதியிலே தான் காவிரியினுடைய துணையாறான நொய்யலாறு ஓடுகிறது. கடந்த வாரம் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், கடலூர் உட்பட தமிழகத்தினுடைய பெரும்பான்மையான மாவட்டங்களில் காவிரி நீர் மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும், காவிரியிலே தண்ணீரை திறந்து விட வேண்டும் என போராட்டம் நடத்தினார்கள். அதில் நானும் திருவாரூரிலே பங்கு கொண்டேன். ஆனால் எங்கள் பகுதியில் விவசாயிகள் நொய்யலாற்றை திறக்காது என போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு அணையை, நொய்யலாற்று அணையை திறக்கக்கூடாது என்று நேற்று இன்றாகல்ல, ஒரு 17 ஆண்டுகளாக அந்த பகுதியினுடைய விவசாயிகளுடைய கோரிக்கை அதுதான். நொய்யலாற்று அணையை திறந்து விடாது. அந்த நொய்யலாற்று அணை கிட்டத்தட்ட 1.5 டிஎம்சிக்கு மேல தண்ணி இருக்கு, எப்பவுமே நிரம்பிதான் இருக்கு. அந்த அணை தண்ணியை நீக்கி விடாதே. 92 தான் அந்த அணை கட்டுறாங்க. நொய்யல் அணை கட்டப்பட்டு 84 கட்டுமான பணி தொடங்கி 92 தான் நொய்யல் அணை திறக்கப்படுகிறது. 95 முதல் நொய்யல் அணையை நீக்க வேண்டாம் என போராடி கொண்டிருக்கிறார். காரணம், யாருக்குமே கண்ணுக்கு தெரியாத அந்த அந்நிய செலாவணிக்காக உலக நாடுகளில் எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் வண்ண வண்ண பனியன்கள் அணிய வேண்டும் என்பதற்காக நொய்யலாறு படுகொலை செய்யப்பட்டு விட்டது.
வண்ண உடைகள் அணிவது என்பது மனிதன் பாரம்பரியமாக செய்து கொண்டிருக்கிற விஷயம்தான். ஆனால் 90களுக்கு முன்னாடி இயற்கை ரசாயன இயற்கை சாயங்களை பயன்படுத்தி வண்ண உடை தயாரித்தது, மஞ்சளை பயன்படுத்தி முக்கியமான வண்ண ஆடைகள் தயாரித்தது. இந்திய அரசு கொண்டு வந்த புதிய கொள்கை பொருளாதார கொள்கையின் விளைவாக ரசாயனங்களை பயன்படுத்த தொடங்கியவுடன் மிக அபரிதமான உற்பத்தி, மிக வேகமான உற்பத்தி, வளர்ச்சி என்ற பெயரில் நொய்யலாற்றிலே சாயப்பட்டறை கழிவுகளை கலந்ததால் அந்த நொய்யலாற்றினுடைய தண்ணீர் விஷமாகிவிட்டது. அதனால அணையிலிருந்து தண்ணீர் நீக்கிவிட்டால், அணையின் வழியாக தண்ணீர் சென்றால் கிட்டத்தட்ட ஆற்றின் கரையிலிருந்து 5 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நீராதாரங்கள் எல்லாம் கடுமையான உப்புத்தன்மை உள்ளதாக மாறி அதை பயிர்களுக்கு அந்த நீரை பயன்படுத்தினால் முழுக்க முழுக்க பயிர் விளைச்சல் இல்லாத ஒரு அவலநிலை ஏற்பட்டது. அதனால்தான் அப்படி ஒரு போராட்டத்தை அந்த பகுதிகள் விவசாயிகள் நடத்தினார்கள். இன்று அரசாங்கம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், 17 ஆண்டு காலம் நீங்கள் விவசாயம் செய்யாமல் இருந்ததற்கான ஒரு இழப்பீடு தொகையாக நாங்கள் தருகிறோம் என்று சில பேரங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நொய்யலாற்றினுடைய காவிரியினுடைய துணையாறாக இருந்த நொய்யலாற்றினுடைய நிலை. அதே போல காவிரியின் துணையாறாக பவானி ஆறு ஓடுகிறது. அந்த பவானி ஆற்றின் கரையிலே, பவானிக்கு அருகே காளிங்கராயன் பாளையம் என்ற இடத்திலே கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்கு முன்பு காளிங்கராயன் என்ற அந்த பகுதியிலே இருந்த சோழ பாண்டிய மன்னனுடைய தளபதி ஒரு அணையை கட்டினார். அதுக்கு பேரே காளிங்கராயன் அணை கட்டு, காளிங்கராயன் கால்வாய். பவானியில் தொடங்கி கிட்டத்தட்ட கரூருக்கு பக்கத்தில் நொய்யல் ஆவுடையார் பாறை என்ற இடத்திலே நொய்யல் ஆற்றிலே அந்த கால்வாய் கடக்கிறது. அந்த காளிங்கராயன் கால்வாயில் ஆண்டு முழுக்க தண்ணீர் போகும். வருடத்துல 300 நாள் தண்ணி போகும். அந்த 300 நாள் தண்ணி போறதுனால தான் அங்க மஞ்சள் விளையுது. மஞ்சள் விளையிறது பூரா காளிங்கராயன் கால்வாயினுடைய பாசன பகுதியில் தான். அந்த காளிங்கராயன் கால்வாயினுடைய பாசன பகுதி இருக்கக்கூடிய பகுதிகளிலே எண்ணற்ற தோல் தொழிற்சாலைகள். 90களுக்கு முன்னாடி இந்த தோல் தொழிற்சாலை கழிவுகளை பூரா அப்படியே விவசாயிகள் வலிச்சு கொண்டு போய் தன்னுடைய தோட்டங்களுக்கு மரங்களுக்கு போடுவாங்க. அருமையான வளர்ச்சி ஊட்டியது. காரணம், அந்த தோலை பதப்படுத்துறதுக்கு நெல்லிக்காய், கடுக்காய், ஆவாரப்பட்டை, சுண்ணாம்பு கல் இதையெல்லாம் கலந்த கலவையை பயன்படுத்துறாங்க. தோல் பதப்படுத்துறதுக்கு கிட்டத்தட்ட 40 நாள் ஆகும். ஆனா அதனுடைய கழிவு நம்மாழ்வார் சொல்வது போல ஒன்றின் கழிவு ஒன்றின் உணவு அப்படிங்கிற வகையில தோல் தொழிற்சாலையுடைய கழிவுகள் எல்லாம் விவசாயத்திற்கு, விவசாய நிலங்களுக்கு, மரங்களுக்கு ரொம்ப அற்புதமா பயன்பட்டது. ஆனா 90களுக்கு பின்னாடி ரசாயனங்களை தோல் தொழிற்சாலையில் பயன்படுத்த தொடங்கினார்கள். காளிங்கராயன் கால்வாய் முழுக்க விஷமாக மாறி இன்னைக்கு அந்த காளிங்கராயன் கால்வாயில 11 வகையான மீன்கள் இருந்தது. இன்னைக்கு ஒரே ஒரு வகையான மீன் மட்டும்தான் தாக்கு பிடிச்சிருக்குது. அந்த காளிங்கராயன் கால்வாயின் மூலம் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் தன்னுடைய வயல் நிலத்திலே நெல் நடவு செய்யும் பொழுது மண்ணெண்ணெயை கையில பூசிட்டு தான் பெண்கள் நடவு செய்யறாங்க. விவசாயிகள் சேத்துல கால் வைக்கும் பொழுது மண்ணெண்ணெயை காலில் தடவிட்டு தான் நடவு, இல்லைன்னா உடனே தோல் வலி வந்து சொறி வந்துடுது. இப்படிப்பட்ட அவல நிலைகளில் தான் தோழர் நடராஜன் அவர்கள் சொன்னார்கள், தமிழகத்தினுடைய ஏரிகளுடைய நிலை எப்படி பன்னாட்டு கம்பெனிகளுக்காக சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறதோ அதே போல இன்று தமிழகத்தினுடைய நீராதாரங்கள் எல்லாமே பன்னாட்டு கம்பெனிகளுக்காக தான் சூறையாடப்பட்டிருக்கிறது. ஈரோட்டுக்கு தோல் பதனிடும் தொழிற்சாலைக்கு ஆஸ்திரேலியாவில் உரிக்கிற மாட்டுத்தோல் ஈரோட்டுக்கு வருது, பதப்படுத்துறது. ஆஸ்திரேலியா நாடு எங்க இருக்கு, அங்க உரிக்கிற மாட்டுத்தோல் பதப்படுத்த ஈரோடு வருது. அப்போ உலகத்தினுடைய குப்பை தொட்டியாக நம்முடைய தமிழகம் வந்து மாற்றப்பட்டிருக்குது. அப்படி மாற்றப்பட்டதுனால இன்னைக்கு தமிழகத்துல வாழத்தகுதியற்ற நகரங்களா எண்ணற்ற நகரங்கள் அறிவிச்சிருக்காங்க. கடலூர், சிப்காட்னால கடலூர், வாணியம்பாடி, ஆம்பூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தூத்துக்குடின்னு இதெல்லாம் மனிதன் வாழ தகுதியற்ற நகரங்களில் ஒன்றாக இன்று அறிவிக்கப்படுகின்ற அவல நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் குடிக்கிறதுக்கு தண்ணி, அம்மா தண்ணீர் வாங்கினா லிட்டர் 10 ரூபா, ரயில் தண்ணீர் வாங்கினா லிட்டர் 15 ரூபா. தண்ணி ஒரு லிட்டர் நாம குடிப்பதற்கு வாங்க பயன்படுத்த வேண்டிய ஒரு அவல நிலையில் இருக்கிறப்போ விர்ச்சுவல் வாட்டர், மழைநீர் என்பது ஒரு முக்கியமான மையமான பிரச்சனை. இன்னைக்கு வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்க வந்து தொழில் தொடங்குவது ஒரு பக்கம் வந்து அந்த நாட்டினுடைய மண்ணையும் கடலையும் அங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதோடு இங்க நம்ம ஊர்ல கொண்டு வந்து ஒரு கார் தயாரிச்சாங்கன்னா அதுக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் லிட்டர் தண்ணீர் வந்து அதுக்கு தேவைப்படுது. நாம் செலவு செய்யணும் 2 லட்சம் லிட்டர் தண்ணீர், அதற்கு வந்து நாம் சுகாதார கேடு ஏற்படுத்தணும். அப்போ ஒரு கார் வந்து என்ன விலையோ அவன் இங்க உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணிடுறான். அந்த காருக்கு நாம் 2 லட்சம் லிட்டர் தண்ணி செலவு பண்றோம்.
அரசாங்கம் அம்மா குடிநீர் கணக்குப்படி பார்த்தா ஒரு காருக்கு 20 லட்சம் லிட்டர் 20 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தண்ணி நம்ம கொடுக்கும், நம்ம தமிழ்நாட்டு தண்ணீர் போகும். இப்படி எதை எடுத்தாலும் அது ஒரு ஷூ தயாரிக்கிறதா இருந்தா 14,000 லிட்டர் வருது, அல்லது ஒரு கிலோ அரிசின்னு சொல்லி சொன்னா அதுக்கு 5,000 லிட்டர் வருது. இப்படி ஒவ்வொரு பொருளுக்குமே மழைநீர், அந்த ஒரு பொருள் உற்பத்தி ஆகிற ஒரு முட்டைன்னு சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட 200 லிட்டர். முட்டை ஏற்றுமதி பண்ணோம்னா 1 லட்சம் முட்டை ஏற்றுமதி பண்ணோம்னா 200 லிட்டர் கணக்கு போட்டு பார்த்துக்கலாம். இப்படி அந்த ஒவ்வொரு பொருள்களுக்குள் கணக்கற்ற எண்ணிக்கையில நம்முடைய நீர்வளம் வந்து அதற்குள்ள பொருந்தி இருக்கு. இப்படி எல்லா இடங்களிலுமே நாம் கணக்கு போட்டு வைக்க வேண்டிய ஒரு அவலநிலையில தான் இருக்கும். ஒரு பக்கம் நீராதாரங்கள் இப்படி மாசுபடுத்தப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டு இருக்குன்னா, இன்னொரு பக்கம் நீங்க எல்லாருடைய கண்களுக்கு நமக்கு ஒரு மலையை பார்த்தா அதனுடைய அழகை ரசிக்கிறோம், கடற்கரையை பார்த்தா அதனுடைய அழகை ரசிக்கிறோம், ஆற்றங்கரையை பார்த்தா அதனுடைய அழகை ரசிக்கிறோம். இது பொதுவாக இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை. ஆனா இந்த சுரண்டல் பேரவழிகளுக்கு மட்டும் ஒரு மலையை பார்த்தா ஆனா இன்னும் அந்த மலையை காலி பண்ணாம இருக்கிறாங்க, கடற்கரையை பார்த்தா இன்னும் அந்த கடற்கரையில மணல் இருந்துட்டு இருக்குது, ஆற்றை பார்த்தா ஆற்றுல மணல் இருந்துட்டு இருக்குதுங்கிற ஒரு அவலமான நிலை தான் இருக்கு. தமிழகம் முழுக்க இப்ப மதுரை பகுதி, மதுரை, புதுக்கோட்டை இந்த மாதிரி பகுதியில எடுத்தா மலைகள் பூரா கிரானைட்டு. சேலம் மாவட்டத்தில் இருக்கிற மலைகளை எல்லாம் எடுத்தா முழுக்க பாக்சைட்டு. கவுந்தி வேடியப்பன் மலை, கவுந்தி மலை, வேடியப்பன் மலையில இங்க இருந்த இடத்துல இரும்பு. இன்னும் எங்க பக்கமெல்லாம் ஈரோடு பக்கமெல்லாம் எங்க ஊர் நான் பிறந்த சென்னிமலையிலேயே ஒரு நல்ல பெரிய மலை, சென்னிமலைங்கிறது ஒரு முருகன் கோயில் இருக்கிற ஒரு பெரிய மலை. அதுக்கு பக்கத்துல நடுவான ஒரு சாலை போகுது, சென்னிமலைக்கு காக்கைக்கு இணைக்கிற சாலை. சின்ன மலைன்னு ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க, தீரன் சின்ன மலைன்ட்டு. அவர் அந்த இடத்துல தான் நின்று வெள்ளையர்களை வரி வசூல் பண்ணிட்டு போகும்போது அவர் பேர் தீர்த்தகிரி. வெள்ளையர் வரி வசூல் பண்ணிட்டு போகும்போது அந்த வரி வசூல் பணத்தை பிடுங்கிட்டு நீ ஓடி போடான்னு விரட்டி அடிக்கிறாரு. நான் என்னன்னு போய் சொல்லிட்டுங்கிறாரு. சென்னிமலைக்கு சிவன் மலைக்கு நடுவாண்ட சின்ன மலையில் ஒருத்தர் இருந்தா பிடுங்கிட்டான்னு போய் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி விரட்டி அடிச்சாரு. அந்த இடத்துல பூ பறிக்கிற மலைன்னு சொல்லி ஆண்டுக்காண்டு தை மாதம் 2ஆம் தேதி சென்னிமலைங்கிற ஊரில் கிட்டத்தட்ட 40,000 பேர் இருக்கிறோம். அந்த 40,000 பேர் கிட்டத்தட்ட 20,000 பேர் அந்த மலை மேலே ஏறி அங்கே இருக்கிற பூக்களை எல்லாம் பறித்து கொண்டு வந்து எல்லாம் கும்மி அடித்து எல்லாம் பண்ணிட்டு அடுத்த நாள் கொண்டு போய் அங்கே ஓடுற பவானி கால்வாயிலையோ அல்லது குளத்துலையோ கிணத்துலையோ போடுவாங்க. அந்த மலையை எங்களுடைய நிலத்தில் ஒரு மேடு இருக்கிறது, அந்த மேட்டை விவசாய நிலமாக்குகிறோம். எங்க நிலத்தில் ஒரு மேடு இருக்கிறது, அந்த நிலத்தை விவசாய நிலமாக்குறோம்னு சொல்லி ஒரு அனுமதியை வாங்கி காலையில கோத்தமணி சொன்ன மாதிரி 2 நாள்ல மாவட்ட ஆட்சியர்லேருந்து ஆர்டிஓலேருந்து தாசில்தார்லேருந்து ஆர்ஐலேருந்து DO வரைக்கும் வந்து ஒரு 15 பேர்த்திட்ட கருத்தை இந்த விவசாயங்களை மாற்றுவதற்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லி ஒரு இதை வாங்கி ஒரு மலையவே காலி பண்ணிட்டாங்க. 6 மாசத்துல அரை மலை நாங்க இதுக்காக ஆட்சியில போட்டு என்னுடைய பையன் அப்போ படிச்சுட்டு இருந்தா அப்படி அவன் கேட்டான், அப்ப எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ போராட்டம் நடத்துறீங்க, எனக்கு காட்டுறதுக்கு மலை இருந்தது, நாளைக்கு என்னை மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் காட்டுறதுக்கு என்ன இருக்கு, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு அதை ஆட்சியில போட்டு எல்லாம் எடுத்து பண்றதுக்குள்ள கிட்டத்தட்ட அரை மலையை காலி பண்ணிட்டாங்க. அப்புறம் அது பெரிய போராட்டம்லாம் நடத்தி நிப்பாட்டு. அப்போ ஒரு தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு நீதிபதி சொன்னார், தோழர் நீங்க மலையெல்லாம் காப்பாற்றணும்னா அந்த போராட்டமெல்லாம் பண்ணிட்டு இருந்தா பத்தாது, எல்லா மலை மேலையும் ஏதோ சாமி கொண்டு வைங்க, அது அல்லா வைக்கிறீங்களா இயேசு வைக்கிறீங்களா ஏதோ சாமி கொண்டு வைங்க, அப்பதான் அந்த மலையெல்லாம் பாதுகாக்க முடியும். மொழி வேற எந்த வகையிலும் எனக்கு ஒன்றும் தெரியும். நீதிபதி சொல்ல சந்திச்சு தனியா பேசிட்டு இருக்கும்போது கடவுள் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஆனா ஏதாச்சும் ஒரு சாமி வச்சாதான் இந்த இயற்கை வளத்தை வந்து பாதுகாக்க முடியுங்கிற ஒரு அவல நிலை இன்னைக்கு யோசிச்சு பார்த்தோம்னா எல்லா இடங்களுமே அப்படித்தான் சொல்ல போயிட்டு இருக்குது. யாருக்கு எந்த விதமான சுரண்டக்கூடிய ஆட்களுக்கு, கொள்ளையடிக்கக்கூடிய ஆட்களுக்கு எந்த விதமான அறநெறிமுறைகளும் கிடையாது. எவ்வளவு வேணாலும் கொள்ளையடிக்கலாம், யாரை வேணாலும் பிழை பேசலாம், எவர்களை வேணாலும் தன்னுடைய நிலைமைக்கேற்ப ஆள வைக்கலாம். உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் அந்த சித்திரசேனன் வந்து மணல் கம்பெனிக்கு ஆதரவாக இருந்தாலும் மாற்றப்பட்டார். எங்க மாவட்டத்தில் ஒரு ஈரோடு மாவட்டத்தில் கலெக்டர் இருந்தார், அனந்தகுமார் அப்படின்னு இப்போ ஜெயலலிதா அரசாங்கம் சொன்னேன். அவர் தான் அந்த சென்னிமலை மலை வெட்ட போராட்டத்தப்ப அந்த மலையை வந்து வெட்டுவதற்கான வேலையை செஞ்சு நிப்பாட்டுவதற்கான வேலையை செஞ்சவர். அதற்கு பின்னாடி நாங்கள் ஏற்கனவே 2007 ஈரோடு மாவட்ட விவசாய சங்கம் வந்து ஒரு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வாங்கியிருந்தது. தோல் தொழிற்சாலைகள்லாம் தன்னுடைய கழிவுகளை வந்து அந்த காளிங்கராயன் கால்வாயில விடக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்ப்பு. ஆனா தீர்ப்பு அதற்கு பின்னாடி வந்த எந்த ஆட்சித்தலைவர்கள் அந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிக்கவே இல்லை. நடைமுறைப்படுத்த முயற்சினா எனக்கு ஒரு ரேட் போகும், முடிஞ்சு போயிடும் அப்படின்னு போயிடுச்சு. இவர் அனந்தகுமார் அந்த பின்னாடி சுற்றுச்சூழல் அக்கறையா இருக்கான்னு சொல்லி நாங்கெல்லாம் போய் அவரை ரொம்ப கட்டாயப்படுத்தி, நீங்க வந்திருக்கீங்க, நீங்க தனியா ஒன்றும் பண்ணல, ஏற்கனவே கொடுக்குற supreme court order, high court order கிடையாது, நீங்க கூட இம்ப்ளிமெண்ட் பண்ண, நாங்கெல்லாம் உங்களுக்கு விவசாய அமைப்பெல்லாம் துணையா நிற்கிறோம், சுற்றுச்சூழல் ஆர்வலர் துணையா நிற்கிறோம்னு சொன்னோன்னே அவர் ஓடி போய் அந்த தோல் தொழிற்சாலையெல்லாம் போய் ஆய்வு செஞ்சாரு. ஆய்வு செஞ்சுட்டு ஒரு வாய்மையே கொடுக்குற 15 நாள் உங்களுக்கு எல்லாத்துக்கும் டைம் கொடுக்குறேன். 15வது நாள் வரும்பொழுது எல்லாமே உங்களுடைய இடிபி சுத்தமா இருக்கணும், சுத்திகரிப்பு நிலையம் முழுக்க இயங்கி தண்ணீர் வந்து சுத்திகரி சுத்தமா இருக்கணும், இல்லைன்னா நான் ஆலையை சீல் வைப்பேன்னு சொல்லிட்டு வந்தாரு. 15ஆவது நாள் சொன்ன மாதிரி அவர் மட்டும் போகல, அவர் போனாரு. கூட வந்து மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் கூட்டிட்டாரு, மாவட்டத்துடைய தலைமை பொறியாளர், மின்வாரிய தலைமை பொறியாளர் கூட்டிட்டாரு, பொல்யூஷன் கண்ட்ரோல் டிஇ கூட்டிட்டாரு. எல்லா அதிகாரிகளோடும் போய் தான் எல்லா தொழிற்சாலையும் சீல் வந்தார். முதல் தொழிற்சாலை சீல் வச்சோடனே அவர் ஒரு மிகப்பெரிய, அவர் தான் ஈரோட்டினுடைய தோல் தொழிற்சாலையில மோனோபோலியா இருக்கிற அவர் ரஃபீக் அலின்ட்டு, ரஃபீக் அலி ஹைதர் அலின்ட்டு சீல் வைக்கணும். அவர் சொன்னார், சீல் வச்சு எடு முடியாது, நீ இடிபி போடல தான் நான் வைப்பேன், 48 மணி நேரம் உனக்கு டைம், நீ எழுதுறியா பார்க்கலாம். கலெக்டர் கிட்ட நேரா பேசுற ஒரு ஆளை அதிபர் பேசுற செய்தி உடனே எங்களுக்கு வந்து செக்ரட்டரியேட் வந்து அவரு சீல் வச்சுட்டு கலெக்டர் சொல்லிருக்க மாட்டார். செக்ரட்டரியேட் வந்து எங்களுக்கு தெரிந்த நண்பர் கூட இந்த செய்தி வருது, உங்க கலெக்டர் மாத்திரக்கான முயற்சிக்கான வேலை நடந்துட்டு இருக்குது, நீங்களாம் பார்த்த உடனே ஏதோ ஒன்று பண்ணுங்கன்ட்டு. நான் உடனே மாவட்டம் முழுக்க விவசாயம் சுற்றுலா எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கலெக்டருக்கு ஆதரவாக போஸ்டர் பண்ற எல்லாமே பண்ணி இந்த செயல் தொடர்ந்து எல்லாம் பண்ணி பண்றதுக்குள்ள அடுத்த நிமிஷம் ஆர்பிஐ வந்துருச்சு. அவர் மாற்றம் சொல்லி 36 மணி நேரத்தில் மாற்றம். இது அந்த மாவட்ட ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அனந்தகுமாருக்கு ஏற்பட்ட நிலை. அதே போல மதுரை மாவட்டத்தில் சகாய ஆட்சித்தலைவராக இருந்தார். மே 19ஆம் தேதி அவர் ஒரு செயல் செஞ்சார். என்னன்னு கேட்டீங்கன்னா, மதுரை மாவட்டத்தில் 3 ஊர்கள்ல மலப்பாடி, அப்புறம் வந்து கீழவளவு, இன்னொரு கிராமம், இந்த 3 கிராமத்துல மட்டும் 16,338 கோடி ரூபாய்க்கு சட்டவிரோதமா கிரானைட் வெட்டி எடுத்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை தயார் பண்ணி அதுலேயே அவர் சொல்ற அந்த அறிக்கையில மாவட்ட ஏடி மைன்ஸ் மாவட்ட உதவி இயக்குனர் கனிம வளத்துறை எனக்கு எந்த கோப்புகளையும் காட்ட மறுக்கிறார், நானே முயற்சி பண்ணி கண்டுபிடிச்சேன்னு சொல்லி தொழில்துறை செயலாளர் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். என்னை 100வது மணி நேரத்துல அவர் மாற்றப்பட்டார். 16,330 கோடி ரூபாய் 3 கிராமத்தில் நடந்த கிரானைட் ஊழல். இதான் நம்ம நாட்டினுடைய இருக்கக்கூடிய யதார்த்த நிலை. இதே நிலைதான் தோழர் நம்முடைய இந்த நிகழ்வுடைய தலைவர் குறிப்பிட்டது போல தமிழகத்தினுடைய தென் மாவட்டத்திலே தாது மணல், மணல் தெரியும், தெரியும், பாலத்தில் மணல் இருக்கிறாங்க, அது என்ன தாது மணல்? தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக குமரி, நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல கடலோரத்தில் இருக்கக்கூடிய மணல் எல்லாம் பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக உருவாகி வந்த கதிரியக்க தன்மை உள்ள மணல் கடலோரங்கள் இருக்கு. அந்த மணல்ல கார்னெட்டு, இல்மனேட்டு, சிர்கானு, ரூட்டைலு, மோனோசைட்டு அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க கதிர்வீச்சு தன்மை உள்ள கனிமங்கள் இருக்கு. இந்த கனிமங்கள் எல்லாம் சர்வதேச மார்க்கெட்ல ஒரு டன் 1 லட்சம் ரூபாய்க்கு போகும். திருநெல்வேலி மாவட்ட கடலோரத்துல ஒரு லாரி மணல் அள்ளுனா கேரளத்துல 20 டன் வருது. அதுல 10 விழுக்காடு சுத்திகரிப்பு பண்ணும் பொழுது தாது மணல் கிடைக்குது. ஒரு லாரி மணல் அல்லனா கிட்டத்தட்ட 2 டன் தாது மணல் கிடைக்குது.